ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சிம்பிளாக தோசை தான் பிரேக்ஃபாஸ்ட். அதெல்லாம் வீடியோ எடுக்கல. கருப்பு கவுனி அரிசி ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை வந்து நல்லா கழுவி காய போட்டுட்டு மிக்சியில் அடித்து வச்சுட்டோம் அப்படின்னா கஞ்சி செஞ்சு குடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். வீடியோஸ் பார்த்தேன். நார்மலாக வெறும் இது மட்டுமே வச்சு கூட செய்கிறாங்க. சில பேர் பார்லி, பச்சைப்பயிறு, உளுந்து, கொள்ளு அதெல்லாம் சேர்த்தும் செய்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வெறும் இது பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சாமான்லாம் வாங்கினா அரைச்சது கூட கூட நம்ம அதையும் வறுத்து அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்லிலாம் என்கிட்ட இல்லை, ஸோ பச்சை பயிறு மட்டும்தான் இருந்தது. கருப்பு உளுந்து இதெல்லாம் சேர்த்து அரைச்சும் அது வந்து வெயிட் லாஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெயில் அடிக்குது, அதனால் நல்லா ஒரு நாலஞ்சு தடவை அலசி எடுத்துட்டேன். இதை அரை கிலோ, இது கிட்டத்தட்ட ரெண்டரை கப் இருந்துச்சு. பால்கனியில் கொஞ்சம் வெயில் வந்து தான் அங்கே காய வச்சுருக்கேன். எங்கள் அம்மா ஸ்டைலில் இன்றைக்கி வெஜ் பிரியாணி பண்ண போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு. கொஞ்சம் கடலைப்பருப்பு, மிளகு, சோம்பு, ரெண்டு கிராம்பு, கல்பாசி, கொஞ்சமாக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான். அவங்களுக்கு வந்து ரொம்ப வாசனையாக இருந்தால் பிடிக்காது. அதனால் பட்டை, ஒரு ஏலக்காய், அந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ரெண்டு மூணு மிளகா வத்தலையும் சேர்த்து வறுத்து அதை ஆறட்டுன்னு வச்சுருக்கேன். சிட்டுக்கு குளிப்பாட்டி விட்டார். குளிச்சா இவனுங்க ரெண்டு பேருமே இப்படி தான் பண்ணுவானுங்க. பாருங்களேன் என்ன ஆட்டம் போடுறான் அப்படின்னு. சிட்டு கிருகிருன்னு வரும் போல். டெட்டுக்கு நாளைக்கு தான் குளிப்பாட்டணும். ஸோ இன்றைக்கி ஒருத்தன் குளிச்சிருக்கான். ஓடு ஓடுன்னு ஓடி பெட்டெல்லாம் படுத்து புரண்டு பாம்பு பாம்பு டான்ஸ் எல்லாம் ஆடுவானுங்க. காமெடியாக இருக்கும். சரி உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் எடுத்திருக்கேன். பாருங்களேன் என்ன பண்ணுறான்னு. டெட்டை வேறு வந்து டீஸ் பண்ணுவான். ஒருவேளை டெட்டு குளிச்சிருந்தான் அப்படின்னா அவனும் இதே சேஷ்டை பண்ணுவான். செட் சிட்டை போய் டீஸ் பண்ணிகிட்ருப்பான். பாருங்கள், ஏற்கனவே பெட்லெல்லாம் பாம்பு டான்ஸ் ஆடிட்டான். இப்போ வீடியோ எடுக்கலை. இப்போ இந்த பக்கம் இறங்கி வந்து ஆடிட்டு இருக்கானுங்க. கொஞ்சம் நேரம் இவனுங்களை வேடிக்கை பார்த்துட்டு சரி அது வறுத்தது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா தான் மிக்சியில் அதை பவுடர் பண்ணணும். அது கூட கொஞ்சமாக இஞ்சி, குட்டி குட்டியாக பூண்டு இருந்தனால தோலுடைய சேர்த்துக்கிறேன். குறை குறைன்னு அரைச்சாலே போதும், தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மாதிரி நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ அம்மா வந்து இந்த ட்ரை பட்டாணி இருக்கு இல்லையா, அது ஊற வச்சு உருளைக்கிழங்கு எல்லா காயும் போட்டு செய்வாங்க. சூப்பராக இருக்கும். நார்மல் ரைஸில் தான் செய்வாங்க, சாதம் அடிப்பாங்க இல்லையா அதில். ஸோ இன்றைக்கி திடீர்னு அம்மா நினப்பு வந்துச்சு. நைட்டு கனவுல வந்தாங்க, சரி பிரியாணி அவங்க ஸ்டைலில் பண்ணலாம் அப்படின்னு. எண்ணெய் சூடானதும் ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி. ஸோ அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா பாக்கி ஐட்டம்ஸ் சேர்க்கலாம். ஸோ கூடவே இப்போ நம்ம வறுத்து பொடிச்சிருந்தோம் இல்லையா, அந்த இது சேர்த்துட்டு காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு கொஞ்சோண்டு தான் இருந்தது, ரெண்டு மூணு பீன்ஸு, ரெண்டு பச்சை மிளகா. நீங்கள் உங்களுக்கு என்ன காய் வெஜிடபிள் வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம்.
நான் வந்து காஷ்மீரி சில்லி தான் போட்டேன். அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறனால நார்மல் சில்லி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் புதினா இலை. தயிரெல்லாம் சேர்க்க வேண்டாம். அந்த கடலைப்பருப்பு கட்டாயமாக சேர்க்கணும். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருந்தேன். ஸோ இது ஒன்றரை கப்பு அரிசி போட்டிருந்தேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி. பாஸ்மதி ரைஸ் தான் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, டேஸ்ட் பார்த்துட்டு பாஸ்மதி ரைஸ் சேர்த்து மூடி போடுறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். யாரும் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஃபீட்பேக்கும் கொடுங்க. எங்கள் அம்மா யாராவது கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னா கட்டாயமாக இது செய்வாங்க. அவங்க வந்து வெஜிடேரியன் தான். ஸோ நல்லாயிருக்கும். பாருங்களேன், குருவி எங்கள் வீட்டில் பால்கனியில் கொடுக்கறதுக்கு அப்பப்போ இந்த வயரில் வந்து ஜோடி ஜோடியாக உட்காந்துட்ருக்கும். பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். இது எடுக்க வந்தேன், காய வச்சுருந்ததை அப்போ தான் பார்த்தேன். டபுள் டக்கரில் கட்டியிருக்கு. ரெண்டு மூணு ஜோடி குருவி ஏசி இதுக்குள்ளே கூடு கட்டியிருக்கு. ஸோ அரிசி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வெறும் வானலில் போட்டுட்டு நல்லா வறுக்கணும். சத்தம் கேட்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு சட சடன்னு அரிசி வந்து பாப்கார்ன் மாதிரி பொரியுது, வெள்ளை வெள்ளையாக வருது கொஞ்சம். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். கேளுங்க, சத்தம் கேட்கும் பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜ் ஆனதும் வறுத்துட்டு மிக்சியில் பொடிச்சிட வேண்டியது தான். ரொம்ப நைஸாக பொடிக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு குறை குறைன்னு பொடிச்சா போதும். ஸோ இது ஆறட்டும். அதுக்குள்ளே பிரியாணி ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அண்ணு ஃபோன் பண்ணியிருந்தேன். ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி எங்கள் கூட இருந்த ஒரு ஒரிசா ஃப்ரெண்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட கால் பண்ணி ஒரு மணி நேரம் பேசினாங்க. ரொம்ப நாள் கழித்து கால் பண்ணாங்க. ஸோ யாராவது ரொம்ப நாள் கழித்து பேசினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ரொம்ப நேரம் கதை பேசினோம். அதனால் பிரியாணியை பாதி ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தப்போ அவங்க கூட பேசினேன். ஸோ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் பரவாயில்ல, டெய்லி டைமுக்கு சாப்பிடுவோம். என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி ஓகே தான். பாருங்கள், உதிரு உதிரா நல்லா கம கமன்னு பிரியாணி ரெடி. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் டிவிலாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஈவினிங்க்கு இந்த கஞ்சி எப்படி வருதுன்னு டெஸ்ட் பண்ணலான்னு பாருங்களேன், எப்படி பொரிஞ்சிருக்குன்னு. வெள்ளை வெள்ளையாக பாப்கார்ன் மாதிரி வருது நல்லா. மிக்சியில் பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கணும்னு இல்லை, குறை குறைன்னு இது பண்ணிக்கலாம். வெறும் காரம் மட்டும்தான் கஞ்சி செய்ய போகிறோன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மிளகு ஜீரகம் கூட சேர்த்து பொடிச்சிக்கலாம். நான் வந்து சில டைம் இனிப்பும் செஞ்சுக்கலாம், சில டைம் காரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கூட எதுவுமே சேர்க்கலை. ஸோ நல்லா இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துட்டேன். இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ ஈவினிங் ஆக போகுது, அதனால் டீ காஃபிக்கு பதில் இந்த கஞ்சி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பாருங்கள், நல்லா கொஞ்சம் ரவை பதத்துக்கு தான் அரைச்சி வச்சுருக்கேன்.
ஸோ இது ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். அரிசி நீங்கள் வேக வைக்கணும்னா ஊற வைக்கணும் இல்லையா, அது நல்லா வறுபட்டனால டக்குன்னு வெந்துடும் ஈஸியாக. ஸோ ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துட்டு எந்த கப் அளவு எடுக்கிறோமோ அதில் ஒரு ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். டைரெக்டாக அப்படியே வைக்காம குக்கரில் தண்ணி வச்சுட்டு இதை வச்சோம் அப்படின்னா ரொம்ப ஒட்டாது பாத்திரம். நீங்கள் நார்மல் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் கூட தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சுட்டு வைங்க, ஈஸியாக இருக்கும். ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு அஞ் ஆறு நிமிஷம் வச்சு விட்டுற போகிறேன். திருப்பியும் வந்து ஏதோ ஒரு தெலுங்கு படம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். அந்த படம்லாம் முடிச்சுட்டு வந்து திறந்தா நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். கலரே பார்க்க அழகாக இருக்கும், இது பர்பிள் கலரில். ஸோ நான் வந்து இன்றைக்கி நார்மல் பால் தான் சேர்க்க போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது கூட ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் பால் சேர்த்தா கூட நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்லா வெந்துருச்சு. பாலும் வந்து காய்ச்சின பால் தான், கொஞ்சம் சூடு பண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே தேங்காய் துருவல் சேர்க்க போகிறேன். தேங்காய் வந்து மிக்சியில் அடித்தப்போ ஒரு ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து அது அரைச்சி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு இன்றைக்கி நான் ஸ்வீட்டுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் அதுக்கு பதில் சர்க்கரை வேணும்னா சர்க்கரை கொடுக்கலாம். இல்லை காரம் வேணும் அப்படின்னா ஏலக்காய் போடாமல் மிளகு ஜீரகம் தேங்காய் கூட பொடிச்சு சேர்த்தாலும் அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்பலாம் கொதிக்க வேண்டாம். நல்லா எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். சூப்பராக இருந்தது. ஹோப் இன்னைக்கு வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all.